இயக்குனர் பொன்ராம் இயக்கத்தில் நடிகர் சண்முக பாண்டியன் நடிக்கும் புதிய திரைப்படம் தான் கொம்பு சீவி. இந்த திரைப்படத்தின் கதாநாயகனாக சண்முக பாண்டியன் விஜயகாந்த், தார்விகா நாட்டாமை திரைப்படத்தில் டீச்சராக நடித்திருந்த அவங்க பொண்ணு மற்றும் யுவன் சங்கராஜா அவர்கள் இந்த திரைப்படத்தில் இசையமைக்கிறார். இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு எல்லாமே மதுரை மற்றும் கம்பம், தேனி போன்ற பல இடங்களில். இந்த திரைப்படத்திற்கு பூஜையெல்லாம் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே போட்டிருந்தாங்க. மிக அற்புதமாக இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்கெல்லாம் பல இடங்களில் எடுத்திருக்கிறாங்க. மற்றும் ஒரிசா போன்ற பல இடங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ தேனி மற்றும் கம்பம் அதை சுற்றியுள்ள இடங்களில் ஒரு அணைக்கட்டை சம்பந்தமாக மதுரை கம்பம் சின்ன பிரச்சனைகளை சம்பந்தமாக எடுக்கிறாரு. பாரதி ராஜாவுக்கு அடுத்து எடுக்கும் இயக்குநர்களை கிராமத்து கதைகளை வச்சு எடுக்கும் இயக்குனர் பொன்ராம். இவர் பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறாரு. மற்றும் சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதியை வெற்றி பல வெற்றி படங்களை கொடுத்த இவர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியனை வைத்து புதிய திரைப்படத்தை எடுக்கிறாரு. இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் சண்முக பாண்டியன் மற்றும் பொன்ராம், தார்விகா மற்றும் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. கம்பம் தேனி இடங்களில் வெயில் அதிகமாக இருக்குது. இந்த டயத்தில் ஷூட்டிங் அங்கே எடுத்தால் மிக அற்புதமாக இருக்கும் என்று பொன்ராம் அவர்கள் அந்த வெயில் காலத்தில் தான் பல செம்மண்கள் ஏரியாவில் எடுக்கப்படும் இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் மற்றும் சுப்ரீம் ஸ்டார் இணைந்து நடிக்கிறாங்க. மிக அற்புதமாக இந்த திரைப்படத்தில் பாடல் மற்றும் எல்லாமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய்கிட்டு இருக்குது. மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும் இந்த திரைப்படம். வெள்ளி விழாக்கான நாம் வாழ்த்துவோம். இன்றைய தினத்தில் வந்து.